இந்த திரைப்படம் எந்த நொடியில் எனக்கு தோணுச்சு அப்படிங்கிறத பற்றி நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். என்னுடைய இறையாக நினைக்கிறது எங்கள் அப்பாவை தான். நான் ஒரு காலகட்டத்தில் அந்த கதாநாயகன் வந்து அந்த கதாநாயகனுங்கிற கருத்திலிருந்து, அதாவது கதாநாயகனுங்கிற உருவகத்திலிருந்து அவர் கீழே வந்துடுவார். ஆனால் எனக்கு எங்கள் அப்பா இப்போ வரையும் ஒரு கதாநாயகனாக தான் இருக்கிறார். அவர் கூட ஒரு தனி, அவர் தனி வீட்டில் இருக்கிறாரு. அந்த அவருடைய ஈசைச்சாரில் உட்கார்ந்துருக்கும் போது அவரை பார்த்துக்கிட்டே இருக்கிறேன், அவருடைய நடவடிக்கைகளை. இப்படி ஒரு மாபெரும் மனிதன் இந்த குடும்பத்துக்கு அவர், இந்த குடும்பத்துக்குங்கிறத விட இந்த குடும்பத்தில் உள்ள ஒவ்வொரு உயிரினத்துக்கும் ஒவ்வொருத்தவங்களுக்கும் இவர் செஞ்சிருக்கிறார், மறைமுகமாகவோ நேரடியாகவோ. இப்போ நானே செஞ்சதாக இருக்கட்டும், நானே செஞ்சாலும் அதற்கு காரணம் எங்கள் அப்பா தானே. எங்கள் அண்ணன் செஞ்சாலும் எங்கள் அக்கா செஞ்சாலும் அதற்கு காரணம் எங்கள் அப்பா தானே. எங்கள் அப்பா நேரடியாக செஞ்சாலும் எங்கள் அப்பா தான். இப்போ நானே இப்போ இந்த குடும்பத்தில் நான் நிறையா பங்கு வகிக்கிறேன், பங்கு வகிக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆனால் அதுக்குள்ளே எங்கள் அப்பா இருக்கிறாங்க தானே, எங்கள் அப்பாவுனுடைய செயல்பாடுகள் இருக்குது தானே, என்னை படிக்க வச்சுருக்கிறாங்க, என்னை இவ்வளோ பக்குவமாக வளர்த்துருக்குறாங்க அப்படின்னு வச்சுக்குவோமே. இந்த கங்காங்கனி குடும்பத்தில் கி ராமச்சந்திரனுடைய பங்கு மிகப்பெரிய பங்கு அப்படின்னு நான் நினச்சதுனால தான் இந்த இந்த திரைப்படம் எடுக்கணுங்கிற எண்ணம் வந்து மனசுக்குள்ளே வந்துச்சு. இந்த குடும்பத்தில் எங்கள் அப்பா வழியாக நான் பிறந்து இவ்வளோ பெரிய குடும்பம் எனக்கு தந்ததுக்கு எங்கள் அப்பாவை நான் இறைன்னு சொல்லலாம். இந்த குடும்பத்தில் நான் வந்து பிறந்ததுக்கு உண்மையிலே மிகப்பெரிய வரம் வாங்கி தான் வந்திருக்கிறேன். இந்த குடும்பம், இந்த அத்தான், இந்த அத்தை, மாமா, சித்தப்பா, பெரியப்பா, எங்கள் அண்ணன், தம்பி, தங்கச்சி, அக்கா, கொழுந்தியா, மதினி, இப்படி ஒரு மிகப்பெரிய கூட்டம். இந்த கூட்டத்துக்கு இடையில நான் பிறந்திருக்கேன் அப்படின்னா இது ஒரு பெரிய வரம் தானே. இந்த உறவுகளுக்கு என்னால் இந்த ஜென்மத்தில் என்ன செய்ய முடியுமோ அதை கட்டாயமாக செஞ்சுட்டு தான் சாகணும் அப்படின்னு நினைக்கிறேன். அதுதான் அந்த கல்லையாவது நகர்த்தி வச்சுட்டோம் அப்படி வச்சுட்டு சாகணும் அப்படிங்கிறதுல. அதே மாதிரி அந்த எண்ணம் கடைசி காலத்தில் நான் சாகும்போது நான் வாழ்ந்தேன் அப்படிங்கிற அந்த எண்ணம். ஏன்னா இவ்வளோ பெரிய கூட்டத்தில் நான் பிறந்ததே மிகப்பெரிய வரம். இதுக்கப்புறம் என்ன வேணும் எனக்கு? காசு வேண்டாம், பணம் வேண்டாம், எங்கே போனாலும் சாப்பாடு வைப்பாங்க. அப்படி ஒரு உறவு கூட்டம். நான் ஏதாவது செஞ்சுட்டு போகணும் இந்த குடும்பத்துக்கு அப்படிங்கிறதுக்கு வருங்கால தலைமுறைக்கு நாங்கள் எல்லாரும் சேர்ந்து அவங்களுக்கு சரியான வழிகாட்டுதலாக இருக்கணும். ஒன்று, இந்த கங்காணி குடும்பம் அல்லது இந்த கங்காணி தலைமுறை இதுக்கப்புறம் தழைத்து ஓங்கணும். இது ரெண்டு. தழைத்து ஓங்கணும்னா சாதாரணமாக ஓங்கக்கூடாது, ஒருத்தவங்க ஒருத்தவங்க கை கொடுத்து ஓங்கணும்.
கங்காணி குடும்பத்து காரை வீட்டு வாழ்வியலை சொன்னா மனம் நிறையும். நம் ஐந்தருவி போல சொல்லருவி பெருக்கெடுக்கும். சொத்தழிஞ்சு போனாலும் தரம் மங்காத மனுஷ மக்களுண்டு, மாறாத குணங்களுண்டு.
எங்கள் தாத்தா ஒரு பெரிய சாம்ராஜ்யத்தை உருவாக்கி இதை வச்சுக்கோங்கடா அப்படின்னு கொடுத்துட்டு போயிட்டார். ஆனால் அவங்க பையங்களுக்கு வச்சுக்க தெரியும்.
நாலு மாடு ஒற்றுமையாக இருந்து ஒன்றும் பண்ண முடியலை. ஒவ்வொரு மாடாக பிரிஞ்சு போச்சு, ஒன்றுனையா புளி தின்னுட்டு போயிடுது.
அம்மா வந்து எதை சொல்லுதேன் அப்படின்னு புரியுதவங்களுக்கு மட்டும்தானே புரியும்.
உண்மையான கதையை கேட்டேன்னு நீங்கள் ஓடிடுங்க.
நீங்கள் இதையெல்லாம் சொல்லிடுவீங்களோ நீங்கள்?
நானும் என் குழந்தை கட்டார்பாண்டியன் பெண்டாட்டி ஒரு வீட்டுக்குள்ள பதினேழு வருஷம் ஒரே அடுப்பில் சாப்பாடாக்கி சாப்பிட்ருக்கோம்.
அந்த வீட்டுக்கு எதிர்த்தாப்புல கனகராசு வீடு இருக்குல்ல, அந்த வீட்டெல்லாம் என் பழனியாச்சு நானும் ஒன்றா தான் சோறு ஊனும்.
ஒரு தடவை இருந்தாலும் கூட ஒன்றா சேர்ந்து நிற்பாங்க.
அண்ணன் தம்பினா கட்டாயப்பாண்டி அண்ணன் தம்பின்னு சொல்லுவாங்க ஊரில்.
அண்ணன் தம்பி அஞ்சு பேருமே அவ்வளோ ஒற்றுமையாக அவ்வளோ சூழ்நிலை இருக்கும்போது இந்த ஊரில் எல்லாரும் மதிச்சாங்க, மரியாதை கொடுத்தாங்க.
பிரச்சனை இருக்குங்கிறத வேண்டி ஒரு ஒற்றுமை இல்லாமல் போவாது.
அந்த ஒற்றுமைக்கு தான் அவங்க அந்த மரியாதை கொடுக்குறாங்க, பயம்ங்கிறது இல்லை.
இது கங்காணி வீடு அப்படின்னா இப்போ நாங்கள் சித்தப்பா மக்க பெரிய மக்க எல்லாருமே சேர்ந்து அதில் உள்ள வருவோம்.
இந்த பேர் கண்டிப்பாக நிலைக்கும்.
ஒரு இரும்பு மனுஷன் அப்படிங்கிறத சொல்லணும்.
ஈவன் பக்கத்தில் இல்லாட்ட கூட அந்த பாண்டிங் உண்டு.
எப்போ அவங்கள மாதிரி இன்னொரு பிறவி தான் வரணும்.
ஒரு பில்லில் அமைச்சாலும் ஒரு எறும்புக்கு கூட கேடு செஞ்சவங்க கிடையாது.
அது வேற டைப். அவங்க பாசத்துக்கு எடுக்கு யாரும் இடம் கொடுக்க முடியாது.
கங்காணி வீடு எல்லாரும் பாகம் பிரிக்கிறாங்க, இடிச்சு செவுரு கட்டணுங்கிறாங்க. யார் அந்த அதிகாரத்தை கொடுத்தது? நீ உழைச்சி வாங்காத ஒரு சொத்து அது உனக்கு உரிமை இல்லை. எங்கள் அப்பா தான் எல்லாம் சொல்லி கொடுத்தது அவங்க பிள்ளைங்களுக்கு, ஆனால் இதை சொல்லி கொடுக்கல.
எங்கள் குடும்பம் பெருசு.
எங்கள் தாத்தா காலத்தில் அவர் எப்படி கட்டினாங்க அதே முறையில் இந்த வீடை வந்து மேக்சிமம் பழுது பார்க்கணும்.
இந்த வீடுங்கிறது ஒரு பிரச்சனைக்குரிய பொருளாகவே ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் அது அந்த மாதிரி மாறிடுச்சு.
கஷ்டமாக தான் இருக்குது.
எல்லாரும் சந்தோஷமா இருந்து நானும் சந்தோஷமா இருந்தால் தான் நல்லாயிருக்கும்.
வீட்டுக்குள்ள ஒரு பிரச்சனையை கொண்டு வரணும்னா அவங்கவுங்க மனைவி தானே, இப்போ பொம்பளை தானே வேலை செய்யணும்.
வந்த பொம்பளைங்களால தான் பிரிவினை.
பொம்பளை எங்கள் கையில் தான் இருக்குது குடும்ப ஒற்றுமைங்கிறது.
மறுபக்கம்னு ஒன்று கண்டிப்பாக எல்லாருக்கும் உண்டு.
அவங்களுக்கு என்ன மனசு சங்கடங்கிறது தெரியல. எல்லாரும் மொத்தம் அந்த வீட்டில் பெரிய வீட்டில் தான் இருந்தோம்.
அம்மாவும் இங்கே இருந்திருந்தா சந்தோஷமாக இருந்திருப்பாங்க.
இவங்க இல்லாமல் நாங்கள் இல்லை, அவங்க இல்லாமல் நாங்கள். ரவியை மறக்கக்கூடாது, அந்த உயிர் அதுதான் போ.
ஒரு ஒருத்தருக்கும் ஒரு அடையாளம் தேவையாக இருக்குது. நமக்கு நம்ம தாத்தா கொடுத்தாங்க. இதை எப்படி பத்திரப்படுத்தி கொடுக்குறோமோ அந்த மாதிரி தான் கங்காணி குடும்பத்தினுடைய ஐக்கானையும் நான் நம்புகிறேன்.
கொடுத்து நிறைகின்ற குன்றாத பண்போடு மனத்து கிடக்கின்ற மகிழம்பூ மனசுண்டு.